திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 60, மதுரைக் காண்டம், தடாதகை பிராட்டியார் திரு அவதாரப் படலம் பகுதி 8. மலையத்வஜ பாண்டியனார் இந்த நில உலகை ஆளும் அரசர்களெல்லாம் வணங்கும்படி இந்த உலகினை மனு நூல் முறையால் காத்து பின்னர் தற்பொழுது ஸ்வர்கலோகத்தில் தன்னுடைய ஆசனத்திற்கு சென்று சேர்ந்து விட்டார் என்று நாம் பார்த்தோம். இனி ரிஷப வாகனம் ஏறும் சிவபெருமானார் தனது திருவுள்ளத்தில் கருதும் அரச அன்னம் போல இருக்கின்ற அம்மலையத்வஜ பாண்டியனார் பெற்ற கன்னிப் பெண்ணான எம்பெருமாட்டி ஸ்ரீ மீனாட்சி அம்பிகை சிம்ஹாசனத்திலிருந்து ஆக்ஞா சக்கரத்தை செலுத்திய பெருமையை இனி எடுத்துச் சொல்லுவோம் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் ஸ்ரீ மீனாட்சி தேவி அரசு புரிந்த விதத்தை வர்ணிக்க இருக்கின்றார். அப்பெண்ணரசி மண்ணரசியாக இருந்து ஆட்சி செய்த விதத்தை நமக்கு எடுத்து அருளுகின்றார். எம்பெருமாட்டி தடாதகை பிராட்டியார் அவருடைய தினசரி நாள் அது ஆகாசத்தில் சூரியன் உதயமாக 5 நாழிகை இருக்கும் பொழுது ஆரம்பமாகின்றது. எல்லாம் வல்ல எம்பெருமாட்டி, எல்லா உயிர்களையும் ஈன்ற எம் அம்மை எப்பொழுதும் கண் உறங்குவதே இல்லை. விகாரம் என்பது உயிர்களுக்குத்தானே ஒழிய இறைவனாருக்கு இல்லை. இறைவனாரின் சக்தியான எம்பெருமாட்டிக்கும் மனிதர்களுக்கு வருகின்ற அவஸ்தாபேதங்கள் என்பது நிச்சயமாக இல்லை. இருந்தாலும் எம்பெருமாட்டி சயனத்திலிருந்து தெளிந்து எழுந்து அருள் செய்து பின் நாள்தோறும் நிகழ்த்தி வருளுகின்ற அருளிப்பாடுகளை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் நமக்கு விளக்குகின்றார். அதிகாலை பொழுதிலே இனிய வீணை வாசிப்பதில் வல்லவர்கள் வீணா கானம் இசைக்க ஆகாசத்தில் சூரியன் உதயமாக 5 நாழிகை என்னும் போது சயனத்திலிருந்து நித்திரை தெளிந்து எம்பெருமாட்டி எழுந்து அருளுவாள். வாசனையூட்டிய திருமஞ்சனம் ஆடி பின் தன்னுடைய க்ஷத்திரிய மரபுக்குத் தக்க கடன்களையும் அன்பின் மிகுதியால் சிவபூஜை அதனையும் நிறைவு செய்து பெரிய ஷோடச தானங்கள் எனப்படும் 16 வகை தானங்களையும் செய்கின்றாள் தடாதகை பிராட்டியார். பின் உறுதிமிக்க அறிவினை உடைய அமைச்சர்கள் புடைசூழ மதுரையிலே அதன் மத்தியிலே திரு ஆலவாய் திருக்கோயிலில் எழுந்தருளியிருக்கின்ற சோமசுந்தர பெருமானை வணங்குவதற்காக திருக்கோயிலை அடைகின்றாள் எம்பெருமாட்டி. அங்கே கடம்ப விருட்சத்தின் அடியில் முளைத்தருளிய 3 திருக்கண்களை உடைய கரும்பு வேதங்கள் என்ற வண்டுகள் புடைசூழ்ந்து ஒலிக்கும் விஷம் பொதிந்த கண்டத்தை உடைய தேன் போன்றவராகிய சோமசுந்தர கடவுளை விதிமுறைப்படி ஆகம விதிமுறைப்படி வணங்குகின்றாள் எம்பெருமாட்டி. பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு தம்முடைய திருக்கோயிலுக்கு எழுந்தருளுகின்றார் எம்பெருமாட்டி. அரசர்கள் வீற்றிருக்கும் சிவந்த பொன்னாலாகிய கொலு மண்டபமாகிய அரசு இருக்கையை சேர்ந்து அங்கே வரிசையாக நெருங்கிய 6 சிங்கங்கள் வளைந்து கழுத்தை நிமிர்த்து தாங்க வாசமிக்க மலர்களை மேலே பரப்பிய பெரிய ரத்னங்கள் பதித்த அந்த ஆசனத்தின் மேலே வீற்றிருந்து கடலில் தோன்றிய அமுதத்தால் செய்த பதுமை போல பொலிந்து விளங்குகின்றாள். தேவி திருக்கயிலையில் இருக்கும் பொழுது அம்மைக்கு அகம்படி தொண்டு செய்யும் அனிந்திதை மற்றும் கமலினி என்ற 2 தெய்வ பெண்கள். அவ்விருவரும் அன்பு முதிர்ந்த மானிடப் பெண்களாக வந்து எம்பெருமாட்டிக்கு ஒரு புறம் நின்று தாம்பூலத்தையும் பொன்னால் ஆன காளாஞ்சியையும் ஏந்தி நிற்கின்றார்கள். செந்தாமரையில் வசிக்கும் மகாலட்சுமியும் வெண்தாமரையில் வசிக்கும் சரஸ்வதியும் இங்கே வந்து வெண் சாமரங்களை எம்பெருமாட்டிக்கு இரண்டு பக்கமும் நின்று வீசுகின்றார்கள். சேர சோழ பாண்டிய மன்னர்கள் என்று மூவேந்தர்கள் தமிழ்நாட்டை ஆட்சி புரிகின்றார்கள். அதில் காவிரிக்கரைக்கு அரசனாகிய சோழ மன்னனும் மேல் திசைக்கு அரசனாகிய சேரனும் அதோடு மற்றைய அரசர்களும் மாலைகளை தங்களது முடியில் தங்களது தலையில் சுமந்து கொண்டு வந்து தடாதகை பிராட்டியாரின் ஆக்ஞையின் வழி நின்று தடாதகை பிராட்டியாரின் திருவடியில் அந்த மாலைகளை சாத்தி எம்பெருமாட்டியின் ஏவல் எது என்று கேட்டு பணிந்து நிற்கின்றார்கள். முன்பு வேடுவர் குலத்தில் தோன்றிய கண்ணப்ப நாயனார் தம் சிகையில் சுமந்து சாத்திய வாசமோடு மலர்ந்த திருப்பள்ளித்தாமம் போல சேர மன்னனும் சோழ மன்னனும் மற்றும் உள்ள மன்னவர்களும் அம்பிகைக்கு உரிய திருப்பள்ளித்தாமத்தினை தங்களது தலைகளில் ஏந்தி வந்து எம்பெருமாட்டியின் திருப்பாதங்களில் சமர்ப்பித்து பணிந்து வணங்கி நிற்கின்றார்கள். தடாதகை பிராட்டியாருக்கு அருகில் உள்ள ஏவல் செய்பவர்கள் கூர்மை பொருந்திய வாள்களை ஏந்தி இருக்கின்றார்கள். மார்பில் தங்களது கைகளை பின்னி கட்டி பணிவாக இருக்கின்றார்கள். தடாதகை பிராட்டியார் எப்பொழுது தமது மேல் கிருபா நோக்கம் செய்து அருளுவாரோ என்று கண் இமைகள் கொட்டாமல் பார்த்து நிற்கின்றார்கள் ஏவலாளர்கள். அப்படி தங்கள் மேல் எம்பெருமாட்டி கருணா நோக்கம் செய்துவிட்டால் தங்களது சிவந்த கைகளை குவித்து நாம் பிழைத்தோம் என்று வாய் பொத்தியும் தமக்கு உரிய வேலை என்ன என்று கேட்டும் உய்ந்து நிற்கின்றார்கள். கஞ்சுமாக்கள் என்று ஒரு வகை பணியாளர்கள், வேலையாட்கள். அவர்கள் எம்பெருமாட்டியிடம் சரணடைந்து அங்கே நிற்கின்ற மற்றைய அரசர்களை எம்பெருமாட்டிக்கு சுட்டிக்காட்டுகின்றார்கள். தங்களினுடைய கையில் இருக்கின்ற பிரம்பினால் வரிசை வரிசையாக இருக்கும் அரசர்களையெல்லாம் எம்பெருமாட்டிக்கு காட்டுகின்றார்கள். இவன் மராடா நாட்டு அரசன், இவன் கர்நாடக வேந்தன், இவன் விராட தேசத்து அரசன், இவன் குரு தேசத்து அரசன், இவ்விரண்டுக்கும் இடையில் நிற்கும் அரசன் சேரன், அங்கே இருப்பவன் சோழன் என்று இரு பக்கமும் வரிசை வரிசையாக நிற்கின்ற அரசர்களையெல்லாம் பிரம்பால் சுட்டி எம்பெருமாட்டிக்கு காட்டுகின்றார்கள். அந்த கொலு மண்டபத்தில் எம்பெருமாட்டி தடாதகை பிராட்டியாரை சுற்றி யார் யாரெல்லாம் அந்த மண்டபத்தில் இருக்கின்றார்கள் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் நமக்கு காட்டியருளுகின்றார். செந்தமிழ் நூல் வரம்பையும் வடமொழி நூல் வரம்பையும் உணர்ந்தவர்கள் அங்கே இருக்கின்றார்கள். வேத நூல் முதலிய அளவில்லாத 64 கலைகளையும் வரையறுத்து உணர்ந்தவர்கள் அங்கே இருக்கின்றார்கள். அகச்சமயங்களாகிய 6 சமய நூல்களையும் கற்று உணர்ந்தவர்கள் கொலு மண்டபத்தில் இருக்கின்றார்கள். இருவகை பற்று, அகப்பற்று புறப்பற்று என்ற இருவகை பற்றுக்களையும் கைவிட்டுவிட்ட சைவ மாதவர்கள் அங்கே இருக்கின்றார்கள். தத்போத உணர்ச்சி கெட்ட மெய் உணர்ச்சி என்ற கருவியால் மாயையின் வலிமை கெட ஜெயித்த மெய்ஞானிகள் அங்கே இருக்கின்றார்கள். எம்பெருமாட்டிக்கு திருச்சந்நிதியின் முன்னே இருந்து நல்ல தன்மையுள்ள காரியங்களை தெளியக் கூறும் மூத்தோர்கள் இருக்கின்றார்கள். பஞ்சாங்கம் என்று சொல்லக்கூடிய திதி, வாரம், நட்சத்திரம், கரணம், யோகம் என்று இந்த 5 உறுப்புகளால் காலங்களை நியத்தி செய்து அறியும் ஜோதிஷ நூல் வல்லவர்கள் இருக்கின்றார்கள். சுமதி என்ற மதிமந்திரியோடு மற்ற மந்திரி பிரதானிகளும் இருக்கின்றார்கள். இவர்கள் இனிமேல் வரும் காரியங்களையும் இதற்கு முன் நிகழ்ந்த காரியங்களையும் ஆராய்ந்து உணரும் ஆலோசனையில் வல்லவர்கள் சுமதி என்ற மந்திரியும் இன்னும் மற்றைய மந்திரிகளும். அதோடு நூல் கேள்வியில் வல்ல மந்திரிகள் எல்லோரும் ஒரு பால் இருக்கின்றனர். இனி தமது தேசத்தில் நடக்கும் நிகழ்ச்சிகளையெல்லாம் எம்பெருமாட்டி தடாதகை பிராட்டியார் தம்முடைய மந்திரிகளைக் கொண்டு தம் செவியினால் பார்த்து உணர்கின்றாள். மந்திரிகள் அல்லாமல் வேறு வேறு தூதுவர்கள் கொண்டு வந்து சேர்க்கின்ற செய்திகளினாலும் தேசத்தில் நடக்கும் நிகழ்ச்சிகளையெல்லாம் அறிந்து கொண்டு அதில் ஏதேனும் குறைகள் இருக்கின்றது என்றால் அதை தண்டித்து குறைகளை போக்கியும் அருளுகின்றாள் மாதரசியான எம்பெருமாட்டி. வேதம் முதலிய நூல்களை கற்று உணர்ந்த அந்தணர்களினுடைய ஓதல், ஓதுவித்தல், வேட்டல், வேட்பித்தல், ஈதல், ஏற்றல் என்ற அறுவகை தொழிலும் நன்றாக நடக்கின்றதா என்று மேலே சொன்னபடி மந்திரிகள் மூலமும் ஒற்றர்கள் மூலமும் தெரிந்து கொள்கின்றாள். இன்னும் தேவாலயங்களிலே நடக்கும் குற்றமில்லாத பூஜை சிறப்புகள், திருக்கோயில்களிலே நித்திய நைமித்திக பூஜைகள் எல்லாம் நன்றாக நடந்து வருகின்றதா என்றும் தர்மசாலையில் நடக்கும் செய்திகள், அதோடு தமது செங்கோலின் கீழ்ப்பட்ட குடிமக்களின் வாழ்க்கைகள், அவர்களினுடைய காரியங்கள், இவற்றையெல்லாம் எம்பெருமாட்டி தெரிந்து கொள்கின்றாள். அங்கே ஏதாவது குறை இருந்தால் அந்த குறைகளையும் போக்கி அருளுகின்றாள். இனி தம்முடைய சபையிலே தர்க்க சாஸ்திரங்களில் வல்லவர்கள் செய்கின்ற வாதங்களையும் பிரதிவாதங்களையும் கேட்டு மகிழ்கின்றாள். தர்க்க சாஸ்திரத்தில் வல்லவர்கள் உத்தேசம், இலட்சணம், பரீட்சா என்று மூன்று வகையாலும் தான் சொல்ல வருகின்ற கருத்தை எடுத்து கூறி பிற மதத்தினர் கூறும் பொருள்களையெல்லாம் அனுவாதம் செய்து இந்த மூன்று வகையாலும் பரிகரித்து அந்த வழியிலேயே தம் மதத்தை, அதாவது தம் கொள்கையை ஸ்தாபனம் செய்து இவ்வாறு வாதிகள் தங்களுக்குள் வாதம் செய்யும் வாக்கிய முடிவிலே மகிழ்வு கொள்கின்றாள் எம்பெருமாட்டி. தர்க்கசாஸ்திரத்திலே ஒரு பொருளை நிச்சயித்து கூறும் வகையில் மூன்று படிநிலைகள் இருக்கின்றன. முதலாவது உத்தேசம். அது தான் வியவகரிக்கும் பொருளை பெயர் மாத்திரம் மட்டும் கூறுதல். இரண்டாவது லட்சணம், தான் கூற வருகின்ற பொருளின் இலக்கணங்களை எடுத்து கூறுதல். அதில் அவ்யாப்தி, அதிவ்யாப்தி, அசம்பவம் என்று இந்த மூன்று தோஷங்களும் இல்லாதபடி லட்சணத்தை எடுத்துச் சொல்லுதல். மூன்றாவது பரீட்சா அல்லது சோதனை. தான் வியவகரிக்கும் அந்த பொருளில் தான் சொல்ல வந்த லட்சணம் இருக்கின்றதா இல்லையா என்று பார்த்தல், அது பரீட்சா எனப்படும் மூன்றாவது நிலை. இனி அனுவாதம் என்பது பிறர் கூறுகின்ற கூற்றை தான் எடுத்து கூறுதல். அடுத்ததாக கண்டித்தல், அது இலக்கிய இலக்கண உபன்யாச விசேஷணங்களால் பரிகரித்தல். பின்னர் அவ்வழியில் நிறுத்துதல், அதாவது உத்தேசமாகிய ஆரம்பத்திலிருந்து தம் கொள்கையை நிறுவுதல். விபக்ஷாதிகளை சார்ந்து பக்ஷப்போலிகளுக்கு இடம் கொடுக்காமல் லட்சண நிறைவு ஆகின்ற ஏது ஹேதுப்பொருள் ஒரு மருங்கும் சாய்தலில்லாமல் தம் கொள்கையை நிலைநிறுத்துதல். இவ்வாறான இந்த உத்தேசம், இலக்ஷணம், பரீட்சா இம்மூன்றையும் போத பிரகாரம் என்று சொல்வார்கள். இப்படி தர்க்கசாஸ்திர வல்லுநர்கள் செய்கின்ற வாத பிரதிவாதங்களை கண்டு பெரும் மகிழ்ச்சி கொள்கின்றாள் தேவி. இனி நல்ல புனிதமான நூல்களை கற்ற புலவர்கள் தங்கள் நாவினால் அமிர்தத்தை விளைவித்து அதை சபையில் இருப்பவர்களின் காதுகள் தெவிட்டும்படி அந்த நூல் பொருட்களை எடுத்துச் சொல்கின்றார்கள். தங்கள் பாடல்களைச் சொல்லி அவைகளின் பொருள்களை மதுரிக்கும்படி விவகரித்துச் சொல்வதைக் கேட்டு எம்பெருமாட்டி மகிழ்கின்றாள். இனி தொன்று தொட்டு உள்ள நான்கு வேதங்களையும் உணர்ந்த அந்தணர்களுக்கும் சைவர்களுக்கும் துறவிகளுக்கும் இன்னும் எல்லோருக்கும் விருந்து உபசரிப்பு செய்கின்றாள் எம்பெருமாட்டி. தேவாமிர்தமும் கசக்கின்றது என்னும்படி பாகசாஸ்திரங்களில் வல்லவர்கள் மிகச் சுவையாக அமுதத்தினை சமைக்கின்றார்கள். முல்லையினது வெள்ளிய அரும்பினை ஒத்த முனை முறியாத அரிசியால் அன்னத்தை சமைக்கின்றார்கள். அறுசுவை அமைந்த கறிகளும் ஆகிய நல்ல உணவை அந்தணர்கள், சைவர்கள், துறவிகள் முதலான எல்லோர்களுக்கும் உண்பித்து அவர்கள் நாவால் கூறும் புகழ் மொழியாகிய விருந்தினை ஏற்றுக்கொள்வாள் எம்பெருமாட்டி. இவ்வாறு உச்சிப்பொழுது மெல்ல நீங்குகின்ற காலம், சூரியன் ஆகாயத்தின் உச்சியிலிருந்து கடந்து மேற்கே செல்கின்ற வேளை, அது பிற்பகல் வேளை. எம்பெருமாட்டி தடாதகை பிராட்டியார் இந்த பிற்பகல் வேளையிலே எவ்வாறு பொழுதை போக்குவார் என்றால், எம்பெருமாட்டி தடாதகை பிராட்டியாரின் திருமுன்பு நான்கு வேதங்களிலும் ஆறு அங்கங்களிலும் வல்ல புலவர்கள் சூதமா முனிவர் அருளிச் செய்த 18 புராணங்களையும் சொல்வதைக் கேட்டு மனம் மகிழ்வாள் எம்பெருமாட்டி. அதோடு கூட மனு தர்ம சாஸ்திரம் முதலான தர்ம சாஸ்திரங்கள் அவைகள் கூறுகின்ற நீதியின் பாகுபாடுகளையெல்லாம் விரும்பி கேட்பாள். இவ்வாறு நடுப்பகல் பிற்பகல் காலத்தை கழித்து வருவாள் எம்பெருமாட்டி. அதன் பின்னர் சிறிய இடையை உடைய ஆடல் மகளிர் அவர்கள் ஆடி நடனம் செய்து எம்பெருமாட்டியின் திருக்கண்களுக்கு விருந்து அளிப்பார்கள். சூத்திர பாவை ஆட்டும் உணர்ச்சியில் வல்லவன் சூத்திரம் பூட்டி ஆட்டும் பதுமை போல நின்று நடனம் செய்வார்கள் நடனமாதர்கள். பரத சாஸ்திரத்தின் பொருளையெல்லாம் விரிப்பது போல நடனம் பயில்வார்கள். பண் சுவை மிக்க பாடல் அங்கே பாடப்படும். இவற்றையெல்லாம் நல்லதொரு கிருபாநோக்கம் வைத்து அருளுவாள் எம்பெருமாட்டி.
இவ்வாறு அரசாட்சி செலுத்துகின்ற எம்பெருமாட்டி இல்லற ஆசிரமம் என்று சொல்லக்கூடிய கிரகதாசிரமத்தில் இருப்பவர்கள் வழுவாது நடக்கும் முன்னோர் செய்கின்ற தர்மங்கள் நிலைக்கும்படி செய்வாள். அதோடு பிரம்மச்சரியம் முதலான மற்ற மூன்று வகை ஆசிரமங்களின் தர்மங்களும் நிலை நிற்கும்படி நன்கு நடக்கும்படி செய்வாள் எம்பெருமாட்டி. இல்வாழ்க்கை என்ற கிரகதாசிரமத்தில் இருப்பவர்கள் இயற்றுகின்ற யாகங்கள் ஐந்து வகைப்படும். அவை பிரம்மயாகம், அது வேதம் ஓதுதல். இரண்டாவது தேவயாகம், அது ஹோமம் வளர்த்தல். மூன்றாவது மானுஷ யாகம், அது விருந்தோம்புதல். நான்காவது பிதுர் யாகம், அது முன்னோர்களுக்கு நீர்க்கடன் ஆற்றுதல். ஐந்தாவதாக பூதயாகம், அது பலியிடுதல். அதே போன்று பிரம்மச்சரிய ஆசிரமத்தில் இருப்பவர்கள் செய்யும் வேள்விகள் பிரம்மயாகம், தேவயாகம் மற்றும் பிதுர் யாகங்கள். வானப்பிரஸ்த ஆசிரமத்தில் இருப்பவர்கள் செய்யும் யாகங்களும் இல்லறவாசிகள் செய்கின்ற யாகங்கள் அவை வானப்பிரஸ்த ஆசிரமத்தில் இருப்பவர்களுக்கும் பொருந்தும். இனி சந்நியாச நிலையில் இருப்பவர்கள் செய்யும் யாகங்கள் ஐந்து வகைப்படும். அவை கர்மயாகம், தவ யாகம், ஜப யாகம், தியான யாகம், ஞான யாகம் என்று. இதில் கர்மயாகம் என்பது சிவார்ச்சனை, சிவபூஜை முதலியன செய்தல். தப யாகம் என்பது சரீரம் வாட சந்திராயனம் முதலிய விரதங்களை அனுஷ்டித்தல். ஜபயாகம் என்பது ஸ்ரீபஞ்சாட்சரம் என்ற திருமந்திரத்தை ஜபித்தல். தியான யாகம் என்பது மனம் வேறு விஷயங்களில் பொருந்தாத வண்ணம் தாரணையில் நிறுத்தி அஞ்ஞான விகல்பமற்று சதாசிவாதி விக்கிரகங்களில் அன்பினாலே சிந்தித்தல். ஞானயாகம் அது ஐந்து வகைப்படும். அவை ஓதுதல், ஓதுவித்தல், தெளிதல், தெளிவித்தல், சிந்தித்தல் என்று ஐந்து வகைப்படும். இவ்வாறு பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்று நான்கு வகை ஆசிரமங்களில் இருப்பவர்களும் அவரவர்களது யாகங்களை நன்றாக நடத்தும்படி கருணை புரிவாள் எம்பெருமாட்டி. அந்த ஆசிரமங்களுக்குரிய தர்மங்களை நிலைநிறுத்துகின்ற யாகம் முதலான பல தர்மங்களை எம்பெருமாட்டியே செய்வாள். அதோடு இவையெல்லாம் விருத்தி செய்யும் பொருட்டு மிக்க திரவியங்களையெல்லாம் கொடுத்து அருள் புரிவாள். அஸ்வமேதம் முதலிய யாகங்களை தாமே செய்வாள் எம்பெருமாட்டி. இவ்வாறு செல்வமும் கல்வியும் தமது இரண்டு திருக்கண்களாக அவை எந்நாளும் இந்த நாட்டில் உயர்ந்து ஓங்குவதற்காக தடாதகை பிராட்டியார் இந்த தர்மங்களையெல்லாம் வளர்த்து வருகின்றாள், வளர்த்து அருளுகின்றாள்.
உவமையும் உருவமும் முதலும் ஈரும் இல்லாத சிவசக்தி தன்னுடைய சக்திகளிடத்து உண்டான பெரிய திரிமூர்த்திகளாலே முத்தொழிலையும் நடத்தினார் என்று சொல்வதெல்லாம் சிவசக்திக்கு புகழல்ல. உண்மையிலேயே எம்பெருமாட்டிக்கு புகழ் என்பது எல்லாம் வல்ல சிவசக்தி மலையத்வஜ பாண்டியனின் புத்திரியாராகி இந்த நில உலகை மனு தர்ம சாஸ்திரத்தின் வழி காக்கின்றாளே, அந்த சௌஷீல்யம், அந்த எளிமை, அந்த எளிவந்த கருணை அதுவல்லவா அவளுக்கு உண்மையான புகழை தருகின்றது. புவன சராச்சரங்களையெல்லாம் தோற்றுவிப்பதும் அழிப்பதும் அவளுக்கு மிக எளிதான செயல். அப்படிப்பட்ட எம்பெருமாட்டி மூவருக்கும் யாவருக்கும் எட்டாத முதல்வி இங்கே ஒரு மானிட பெண் போன்று வந்து அரசாட்சி செய்து நேரடியாக உயிர்களை காத்து ரட்சிக்கின்றாளே, அந்த எளிவந்த தன்மையல்லவா அவளுக்கு உண்மையான புகழ் என்று அமைகின்றது. மலை போன்று ஆபரணங்களை அணிந்த ஸ்தனங்களை உடைய தடாதகை என்னும் திருநாமத்தையும் மடவரல் தன்மையையும் உடைய எமது பிராட்டியார் வாசம் வீசும் மலர் மாலை அணிந்த கிரீடம் தரித்து குளிர்ச்சியான சந்திரக்குடை நிழலின் கீழே அமர்ந்திருந்து மனுவேந்தன் வரையறுத்து அமைத்த தர்மசாஸ்திரத்தின் வழி செங்கோல் செலுத்தியதனால் தம் கன்னிப் பருவத்தில் இவ்வாறு அரசாட்சி நடத்தியதால் அரசியல் புரிந்ததால் இப்பாண்டிய நாட்டிற்கு கன்னி நாடு என்று பெயர் வந்தது. இவ்வாறு எம்மை ஈன்ற தாயாரான பராசக்தி மலையத்வஜ பாண்டியனிடம் திரு அவதாரம் செய்திருந்தார் என்று அகஸ்திய மாமுனிவர் இத்திரு வரலாற்றை சொல்லி வருகின்ற அந்த வேளையில் முனிவர்களெல்லாம் மன மகிழ்ச்சியோடு இதனை கேட்டு இனி அகஸ்திய மாமுனிவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்கின்றார்கள், ஒரு கேள்வி கேட்கின்றார்கள். அந்த கேள்வியையும் அதற்கு அகஸ்திய மாமுனிவர் அருளிய பதிலையும் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.